வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் ஐயப்ப சுவாமி பஜனை சபை சார்பில் 36ஆம் ஆண்டு ஐயப்பனின் ஆராட்டு விழா நடைபெற்றது.
சாமி சாமி சாமி.
சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். யாரை காண? சுவாமியை காண.
குருசாமி லோகேந்தர் தலைமையில் ஐயப்ப பக்தர்கள் முல்லை பெரியாற்றில் சுவாமி ஐயப்பனின் திருவுருவச் சிலைக்கு புனித நீர், சந்தனம், பால், நெய் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகம் செய்தனர். திருத்தேரில் எழுந்தருளிய ஐயப்பன் வீதி உலா வந்தார். நகரின் முக்கிய வீதிகளில் வந்த ஊர்வலம் கோயிலை அடைந்தது. திரளான பக்தர்கள் பஜனை பாடி ஐயப்பனுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டனர்.
தேவி சந்தோஷம் உள்ளவளே சரணம்.
மாதாவே பகவான்களே.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்துரட்சக மாரியம்மன் கோயிலில் ஐயப்ப சுவாமிக்கு 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக ஐயப்ப சாமிக்கு பால், நெய், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பெண்கள் 108 திருவிளக்கு பூஜை நடத்தி ஐயப்பனை வழிபட்டனர். ஐயப்பனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
சர்வசித்தே மகாகணபதயே நமஹ. அர்ச்சனானி சமர்ப்பயாமி. இப்போ ஊதுவத்தி எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு எல்லாருமே வந்து ஊதுவத்தி ஏற்றுங்க. அப்படியே மகாகணபதயே நமஹ. பக்கத்துல வந்து ஏற்றுங்க பாருங்க. பொறுமையா பண்ணுங்க, பதட்டம் வேணாம். ஏன்னா விளக்கு ஏற்றிட்டு வச்சு கற்பூரம் ஏற்ற போறீங்க. பொறுமையா ஒருத்தர் இடத்துல எல்லாரும் மெதுவா பண்ணுங்க. எல்லாருமே ஏத்துங்களா? சேர்ந்த மாதிரி மணி.
ஆதிபூஜாய தேவாய நல்லமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். கற்பூரத்தை அப்படியே பக்கத்துல வச்சுட்டு பொட்டு கொடுத்துங்க. எதிர்பக்கம் மேல வச்சுங்க, கற்பூரத்தை முன்னாடி வச்சுங்க. அபபதே வருஷிதோ வாயுபதே வீசிதம் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை. அஞ்சு படம் பிள்ளையாருக்கு கொடுத்தீங்க. யாரேதே சர்வ விக்னோபசாந்தயே. இடது கை கீழே, வலது கை மேல, வலது பக்கத்துல இடது கை கீழே, வலது கை மேல. மமோ பார்த்த சமஸ்த துரித.